பூமி முத்தழகை கூட்டிகிட்டு போகிறாரு. போகும்போது அப்படியே முத்தழகு மேலேயே பார்க்குறாங்க. அஞ்சலி குழந்தைய வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. வெயிலில் நின்னா பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க முத்தழகு மீனாட்சி வச்சுட்டு. மீனாட்சியே பார்க்குறாங்க. முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே திரும்பி வந்துகிட்டே இருக்காங்க. அப்படியே வந்து காரில் போகிறாங்க. போகும்போது ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னாச்சு முத்தழகு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லை எனக்கு மீனாட்சி விட்டுட்டு வந்தது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நல்லா தான் பார்த்துப்பாங்க, நீங்கள் வாங்க, ரொம்ப அட்டாச்சாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சர்ப்ரைஸா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. நீங்கள் வாங்க முத்தழகு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராரு. பின்னாடி ஆட்டோவில் வராரு சூசன். வாங்கண்ணா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுக்குறாரு. வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நான் பார்த்துக்கிறேன் பத்திரமா அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்காக குழந்தைய கொடுக்குறீங்க அப்படின்னு முத்தழகு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நான் இன்னைக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ எனக்கா கார் ஓட்டவா, அதெல்லாம் வேணாங்க, எனக்கெல்லாம் வேணாம், எனக்கு பயமாக இருக்குது, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, அஞ்சலி அம்மா கூட ஒரு வாட்டி பண்ணாங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க முத்தழகு, நான் கற்றுத்தரேன், உங்கள் உங்களால் நல்லா ஓட்ட முடியும், வாங்க நான் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு காரில் உட்கார வச்சு சரி எப்படி ஓட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ எனக்கு ஓட்டவே தெரியாது, என்ன போய் ஓட்ட சொல்கிறீங்க அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லிக் கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் இதுதான் கீர், இது வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டு பேக்கில் வரணும் அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்காரு. சொல்லி கொடுத்துருக்கும்போது எல்லாமே பார்த்துட்ருக்காங்க. நல்லா ஓட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லைங்க எனக்கு அப்போ கூட ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது கார் ஓட்டுறதுக்கு அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் முத்தழகு, நீங்கள் நல்லா கார் ஓட்டணும், சூப்பராக ஓட்டணும், கண்டிப்பாக நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் நல்லா உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தானா அங்கேருந்து ரெஜினா ரூமுக்கு வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, மீனாட்சி பாப்பா ரொம்ப நேரமாக தூங்கிட்டே இருக்காங்க, பால் கொடுக்கணும், நீங்கள் பாப்பாவை கொடுங்க, நான் கொண்டு போயிட்டு முத்தழகிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உனக்கு என்ன வேலை, வந்தியா வேலையை பற்றியா போயிட்டே இரு, இதெல்லாம் நீ பேசவே கூடாது, பேசினா அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. தானம் தானம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அங்கேருந்து வராங்க பெரியம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, ஏய் இங்கே பா இந்த பா இந்த புட்டி பாலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இது ஒன்றும் புட்டி பால் இல்லை, இது என்னது தெரியுமா, முத்தழகோட ரத்தம், தாய்ப்பாலை கறந்து வச்சுட்டு போயிருக்கா, அந்த பாலை நீ மீனாட்சிக்கு கொடு, குழந்தை இவ்வளோ நேரம் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது முத்தழகு பாலை கொடுக்கணுமா, முத்தழகு இனிமேல் குழந்தைக்கு பாலே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பால் புட்டி அப்படியே கிட்ட வந்து அப்படியே தட்டி விடுறாங்க. பாலெல்லாம் கொட்டி போச்சு. அதை பார்த்தோன்னே பூமியோட பெரியமாக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் எவ்வளோ தைரியம் இருந்தால் பாலை தட்டி இருப்புன்னு சொல்லிட்டு தவடையிலே அஞ்சலி அடிக்கிறாங்க. அடிச்சிட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ என்னாச்சு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்குறாங்க. அங்கேருந்து ஸ்வேதா எல்லாருமே ஓடி வராங்க. என்னாச்சு மீனாட்சி பாப்பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி பார்க்குறாங்க. எழுந்துக்கவே இல்லை குழந்தை, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி பார்க்குறாங்க. ஐயோ குழந்தை மயக்கமாயிட்டு இருக்கா, கான்ஷியஸ் இல்லையே குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ குழந்தை ப மயக்கத்துலேயே இருக்கு, பால் குடிச்சு ரொம்ப நேரம் ஆயிட்டு இருக்கா, அப்படியே தூங்க விட்டுட்டீங்களா, எழுப்பவே விடலையா அப்படின்னு சொல்லி ஸ்வேதா எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே பதட்டப்படுறாங்க. பூமியோட பெரியமா பயங்கரமாக அழறாங்க. ஐயோ குழந்தைக்கு என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. அப்படியே அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, இப்போ கண்டிப்பாக முத்தழகு அக்கா வரணும், வந்தால் தான் குழந்தைய ஏதாவது சரி பண்ண முடியும் அப்படின்னு தட்டி தட்டி எழுப்பி பார்க்குறாங்க. குழந்தை எழுந்துக்கவே இல்லை. உடனே ஃபோன் பண்ணுறாங்க முத்தழகுக்கு. அக்கா அக்கா ஆ மீனாட்சி பாப்பா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. அக்கா இங்கே என்ன நடக்குது தெரியுமா, குழந்தை கான்ஷியஸே இல்லைக்கா, சீக்கிரம் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. என்னாச்சு ஸ்வேதா? இல்லை குழந்தைக்கு பால் குடிக்கல போல, அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கா, நீங்கள் சீக்கிரம் வாங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அதை வர வர நான் வரேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பயங்கரமாக அழுறாங்க. ஏன் அழற அப்படின்னு பூமி கேட்குறாரு. இல்லை மீனாட்சி பாப்பா கான்ஷியஸே இல்லையா, அவங்க ஒரு மாதிரி கஷ்டப்படுறாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இரு இரு நானும் வரேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பூமி முத்தழகு ரெண்டு பேருமே வராங்க. முத்தழகு பயங்கரமாக அழுதுகிட்டே வராங்க. குழந்தை நினச்சி மீனாட்சிக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு.